Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா valarpirai Panchami Varahi valipadu பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக valarpirai Panchami திதிகளை Varahi அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்க ஒரு அற்புதமான நாள் ஆடிப்பூர நாளில் இந்த பஞ்சமி வர்றதுனால நம்மளோட வேண்டுதல்கள் அனைத்துமே அப்படியே நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயங்கள் கூட அப்படியே நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசிய வழிபாடு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே Varahi அன்னையை வழிபடுறதுக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் மிக உகந்த கிழமைகளாக கருதப்படுது. அதுவும் திதிகள் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமி திதிகளில் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதாவது வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகளில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா மிக அற்புதமான பலன்களை Varahi அன்னை நமக்கு கொடுப்பாங்க. பொதுவாக தேய்பிறை பஞ்சமி தினங்களில் வழிபட்டோம் அப்படின்னா நோய் நொடிகள், பில்லி சூனியம் இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடாத விஷயங்கள், அதாவது இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நோய்கள் இருந்தால் நமக்கு கஷ்டம்தான், அதெல்லாம் தேய்ந்து மறைந்து போகக்கூடிய வழிபாடு தேய்பிறை வழிபாடு. அதுவே வளர்ப்பிறை வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வளங்களை கொடுக்கக்கூடிய வழிபாடுன்னு சொல்லலாம். வளர்ப்பிறை தினங்கள்ல வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து முன்னேறி வளர்ந்து கொண்டே நம்மளோட வருமானமும் சரி, நம்மளோட விஷயங்கள் நல்ல விஷயங்களும் சரி, நம்ம வாழ்க்கையில சந்தோஷங்களும் சரி வளர்ந்துகிட்டே வருங்கிறது ஒரு ஐதீகம். அந்த அற்புதமான நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த valarpirai Panchami நாள் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆடிப்பூர நன்னாள்ல வர்றதுனால கூடுதலான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு வழிபாடை பண்ணினாலும் நம்ம அந்த விஷயத்துல நம்ம முழு மனதோட ஈடுபட்டு முழு நம்பிக்கையோட அந்த விஷயம் நடந்துருச்சுங்கிறது நம்ம மனசுல நடந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு பாசிட்டிவான அப்ரோச்மெண்ட் கண்டிப்பா நம்ம மனசுல இருக்கணும். அப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்ப Varahi அன்னையோட பாதத்துல உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை செல்வம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஆத்மாத்மான ஒரு பாசிட்டிவான அப்ரோச்மெண்ட்ல நீங்க அன்னையோட பாதத்துல உங்களோட அம்மா கிட்ட எப்படி குறைகளை நீங்க சொல்லுவீங்களோ அதே மாதிரி Varahi அன்னையோட கிட்டையும் Varahi அன்னை கிட்டையும் உங்களோட தாயார் கிட்ட சொல்ற மாதிரியே உங்களோட கஷ்டங்களை சொல்லிருங்க. அதாவது எனக்கு குழந்தை செல்வம் வேண்டும் அப்படின்னா நீங்க குழந்தை செல்வம் வேண்டுங்கிறத அன்னைக்கிட்ட ஒரு பாசிட்டிவான அப்ரோச்மெண்ட்ல அடுத்த வருடத்துக்குள்ள என் கையில குழந்தைகள் தவழணும், அடுத்த ஆடிப்பூர நாள்ல என்னோட கையில குழந்தை இருக்கணும், இருக்கும், இருக்கு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான அப்ரோச்மெண்ட் நமக்கு இருக்கணும்.
எந்த ஒரு நாள் விஷயம் செய்தாலும் அந்த நாளில் குலதெய்வத்தோட முக்கியமான நாட்களில் குலதெய்வ வழிபாடுங்கிறது மிக மிக முக்கியமானது. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உங்கள் வீட்டில் இருக்க செம்பில் தண்ணீர் நிறைவாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சம் வேப்பிலை, ஆடி மாதமாக இருக்கிறதுனால அம்மனுக்கு அனைத்து அம்மனுக்குமே பிடித்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேப்பிலை, ஒரு கொத்து வேப்பிலையும் கொஞ்சம் செவரடி பூக்களையும் அதில் சேர்த்துக்கோங்க. இந்த செம்பை பூஜை அறையில வச்சிருங்க. இப்போ குலதெய்வத்தோட முழுமையான அருளும் இன்றைக்கு நமக்கு கிடைச்சிரும். அன்றைக்கு ஆடி பூரமா இருக்கிறதுனால நம்ம வீட்டில் Varahi அன்னையோட திருவுருவ படமோ திருவுருவ சிலையோ இருந்தா அன்றைக்கு Varahi அன்னைக்கு நம்ம அன்னைக்கு அம்மனா நினைச்சு நம்ம அன்னைக்கு வலை பூட்டுவதனால நம்ம வீட்டில் நடக்காத திருமணம், தடைப்பட்டு இருக்கிற திருமணமும் சரி, குழந்தை செல்வம் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கும் சரி, நம்ம அந்த வளையலை நம்ம மாலையா கட்டி அன்னையோட திருவுருவ படத்துக்கோ அல்லது சிலைக்கோ, திருவுருவ படமோ சிலையோ இல்லைன்னா அந்த விளக்குக்கோ இந்த மாலையை அணிவிச்சு அந்த மாலையை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வளையல்களை எடுத்து திருமணமாகாத பெண்கள் கையில அணிஞ்சுக்கலாம். திருமணம் குழந்தை வேண்டுங்கிற பெண்களுக்கு அந்த வளையலை பூட்டி நீங்க அடுத்த ஆடி பூரத்துக்குள்ள Varahi அன்னையே எனக்கு குழந்தைய கையில கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுதலை முழுமையா அன்னையோட பாதத்துல வச்சிருங்க. இப்போ பண வரவு நமக்கு அதிகப்படுத்தணும், அதாவது வேலை கிடைக்கணும், இல்லை வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிற பண தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அன்றைய தினம் நம்ம ஒரு அட்ராக்டிவான ஒரு 2 வார்த்தைக்குரிய மந்திரத்தை 108 முறை அன்றைக்கு Varahi அன்னைக்கு முன்னாடி உக்காந்து 108 முறை சொல்லுங்க. பண தேவை உடனே நமக்கு கூடிய சீக்கிரத்துல பண தேவை நமக்கு பூர்த்தி அடையும். அதாவது அந்த மந்திரம் என்ன அப்படின்னா டிவைன் மணி, அதாவது தெய்வீகமான பணம் சொல்லி அர்த்தம். இந்த வார்த்தையை 108 முறை Varahi அன்னைக்கு முன்னாடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிட்டு எப்பப்போ உங்களால முடியுமோ அன்றைய தினம் பஞ்சமி தினத்துல நீங்க இந்த வழிபாடை பண்ணணும். அந்த பஞ்சமி தினத்துல வழிபாடு பண்றதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரம் வழிபாடு பண்றது மிக சிறப்பு. இல்லை அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணுங்க. பொதுவா Varahi அன்னையை வழிபடுறதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை 6ல இருந்து 8 மணிக்குள்ள வழிபாடு பண்ணுங்க. அத்தகைய அற்புதமான valarpirai Panchami july 22 சனிக்கிழமை நமக்கு வருது. இப்போ உங்களோட பிரார்த்தனைகளை முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அன்னைக்கு நெய்வேத்தியமா மாதுளை முத்துக்களை உதுத்து அதுல கொஞ்சம் தேன் கலந்து பிரசாதமா நெய்வேத்தியமா வைங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனைகளை காமிச்சுக்கோங்க. உங்களோட வேண்டுதலை மனமுருகி நீங்க அன்னையோட பாதத்துல ஒரு 5 நிமிடம் உட்கார்ந்து வச்சிடுங்க. இப்போ பிரசாதங்களை நம்ம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த வளையலையும் நம்ம போட்டுக்கலாம். வீட்டில் உள்ள பெண்கள், திருமணமாகாத பெண்களும் சரி, திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்களும் போட்டுக்கலாம், திருமணமான பெண்களும் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த குலதெய்வ வழிபாடுக்கு வச்சிருக்க செம்புல உள்ள தண்ணியை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல சேர்த்துருங்க. இப்போ நெய்வேத்தியமாக வச்சுருந்த பிரசாதத்தை குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வீட்டில் உள்ளவங்க மற்றவங்க எடுத்துக்கலாம். இந்த அற்புதமான வழிபாடை ஆடிப்பூர நாளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.